ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் மோளை போடி கிடையாதுங்க. தலைத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் 6 பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரி நல்லா பெருவிட்டு இருக்குது. 4 நீளத்தில் நல்ல எலும்பு கனமான கிடேரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. 4 கம்புகள் ஒரே சீராக இருக்குது. ஈத்து மாட்டு காட்ட 4 கம்புகள் ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. அடைச்ச பையாக இருக்குங்க. புறவு ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா டார்க் செவலையில் தெளிவான கிடாரிங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடாரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக கிடாரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. எந்த குறையும் இல்லைங்க. தெளிவான கிடாரி. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே இந்த கிடாரி நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. தலையத்துக்கு வந்து பாலுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும். இவ்வளோ தான் கறக்கும் அவ்வளோ தான் கறக்கும்னு கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. இருந்தாலும் அந்த மாட்டோட கணிப்பு பார்த்து இந்த மாடு இவ்வளோ கறக்கும் அப்படின்னு ஒரு மாட்டை பார்த்து இந்த மாடு வந்து இந்த மடிச்சட்டுக்கு இந்த ஜாதி பொறுப்புக்கும் இவ்வளோ கறக்கும்னு சொல்லலாங்க. தெளிவான கிடேரி. சிந்து மாட்டை பொறுத்தவரை நீங்கள் எந்த அளவுக்கு சப்பளம் பண்ணுறீங்களோ, தாலி கோளாறு வச்சு கவனி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவைத்திறன் கூடி வருங்க. தெளிவான கிடேரி. போடியில் ரெண்டு பல்லில் போடியில் செவலையில் தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பல, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, கொம்பு கிடாரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு புல் கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் நான் 2 நாள்லேயே இன்று நாளைக்குள்ளே கண்ணு ஈனிடுங்க. தெளிவான கிடேரி. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்ல 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. 6 பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிக்கட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிச்சட்டில் இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா மேல் கூச்சம் உடம்பு கூச்சம் அந்த மாதிரி கிடையாது. நல்லா ரொம்ப ரொம்ப சாதுவான கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இது ஒரு 6 6 12 லிட்டரு 6 6 12 லிட்டர் பால் குறையாதுங்க. அந்த அளவுக்கு கறவைத்திறன் அளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரசு இருக்குதுங்க. கறக்கக்கூடிய அம்சங்கள் பூரா தெளிவாக இருக்குது. நல்ல ஜாதி கிடையாதுங்க. ஜெர்சியில் செவலையில் தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் அனுப்பல, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.